Hello friends, welcome to Rin samayal. இன்றைக்கி நம்ம Rin samayal சேனலில் ஒரு கப் இட்லி மாவு இருந்தால் போதுங்க susiyam செய்ய. ரொம்பவே ஈஸியாக இந்த ஸ்நாக் ரெசிப்பியை வீட்டில் செஞ்சிடலாம். நம்ம எல்லார் வீட்லேயுமே இட்லி மாவு எப்போதுமே இருக்கும். ஸ்நாக் தேவைப்படும் போது ஒரு கப் இட்லி மாவு வச்சு சட்டுன்னு இந்த ஈஸியான ஸ்வீட் ஸ்நாக் ரெசிப்பியை செஞ்சிடலாம். ஈவினிங் டயத்தில் டீ கூட வச்சு சாப்பிட்றதுக்கு இந்த suzhiyam ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ஸ்நாக்கை suzhiyam அல்லது susiyam கூட சொல்லுவாங்க. ஈஸியான evening snacks recipe, ரொம்பவே ஈஸியான teatime snacks recipe. Rin samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க ஆளுன்ற பெல்லைக்கான கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். susiyam செய்கிறதுக்காக ஒரு கப் அளவு கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். அதை மிக்சிங் பவுலில் சேர்த்துட்டு தண்ணி சேர்த்து நல்லா கழுவுனதுக்கு அப்புறமா கடலைப்பருப்பு மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு 2 மணி நேரத்துக்கு மூடி போட்டு அப்படியே ஊற வச்சிடணும். நல்லா ஊறினதுக்கு அப்புறமா குக்கரில் சேர்த்துட்டு 2-3 விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கணும். தண்ணி எல்லாத்தையுமே வடிச்சிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். அடுத்ததாக நம்ம பூரணம் செய்கிறதுக்காக எந்த கப்பில் கடலைப்பருப்பு அளந்தெடுத்தோமோ அதே கப்பில் ஒரு கப்பளவு வெல்லம் எடுத்திருக்கேன். அதை கடாயில் சேர்த்துடணும். வெல்லம் மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கங்க. பாகு பதம் பார்க்க தேவையில்லை. வெல்லத்தில் கல்மண் தூசி இருக்கும். அதை வடிக்கிறதுக்காக தான் நம்ம சூடுபடுத்துகிறோம். ஒரு பிஞ்சளவு உப்பு சேர்த்துக்கணும். வாசனைக்காக 2 ஏலக்காயை தட்டிட்டு சேர்த்துருக்கேன். நம்ம சேர்த்துருந்த வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு. வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். எந்த கப்பில் நம்ம கடலைப்பருப்பு அளந்தெடுத்தோமோ அதே கப்பில் ஒரு கப்பளவு வெல்லம் எடுத்திருந்தே இனிப்பு கரெக்டாக இருந்தது. அடுத்ததாக கடாயில் கொஞ்சமாக நெய் சேர்த்துட்டு நெய் உருகுனதுக்கு அப்புறமா 1/4 கப்பளவு துருவின தேங்காயை சேர்த்துட்டு நெய்யிலே வதக்கி விட்டுக்கோங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு வதக்கிக்கணும். இந்த மாதிரி தேங்காயை நெய்யில் வதக்கிட்டு பூரணம் செய்யும்போது susiyam சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வடித்து வச்சிருக்க வெள்ளை தண்ணியை தேங்காயில் சேர்த்துறணும். இது கூட அரைச்சி வச்சிருக்க கடலைப்பருப்பையும் சேர்த்துக்கோங்க. கடலை மாவும் வெல்லமும் நல்லா மிக்ஸ் ஆகுற அளவுக்கு கிண்டி விட்டுறணும். அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கலந்து விட்டுருங்க. கட்டிகள் இல்லாமல் நல்லா கரைச்சி விட்டுறணும்.
இந்த பூரணத்துக்கு நான் தேங்காய் மட்டும்தான் நெய்யில் வதக்கிட்டு சேர்த்துருக்கேன். உங்களுக்கு விருப்பம் இருந்ததுன்னா உங்களுக்கு விருப்பமான நட்ஸ் எதுவோ அதையும் நெய்யில் வதக்கிட்டு சேர்த்திங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம சேர்த்துருந்த வெள்ளை தண்ணி நல்லா கெட்டி ஆகிற வரைக்கும் அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு கையெடுக்காமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். வெள்ளை தண்ணி நல்லா வற்றி பருப்பு நல்லா திக்காயிருச்சு. இந்த மாதிரி பருப்பு நல்லா திக்காக இருந்ததுன்னா தான் உருண்டை பிடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். பருப்பு கை பொறுக்கிற அளவு சூட்டில் இருக்குது. susiyam எந்தளவு உங்களுக்கு பெருசாக வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி உருண்டையாக உருட்டி எடுத்துக்கணும். இதே போல் மீதம் இருக்க எல்லா பருப்பையும் உருண்டையாக உருட்டி வச்சுக்கிட்டோம்னா ஒவ்வொரு உருண்டையாக மாவுல முக்கி பொரிச்செடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். suzhiyam செய்கிறதுக்காக ஒரு கப் அளவு இட்லி மாவு எடுத்திருக்கேன். இது கூட 2 ஸ்பூன் அளவு மைதா மாவு சேர்த்துக்கணும். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இட்லி மாவில் நான் உப்பு சேர்க்காம தான் அரைச்சி வச்சுருந்தேன், அதனால் உப்பு சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு மாவை தோசை மாவு பதத்துக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். suzhiyam செய்கிறதுக்கு புளிக்காத இட்லி மாவு தான் நான் எடுத்திருக்கேன். புளிக்காத இட்லி மாவாக இருந்ததுன்னா suzhiyam செய்கிறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணியாச்சு. ரொம்பவும் கெட்டியாக இருக்கக்கூடாது, அதே சமயம் அதிகமாக தண்ணி சேர்த்துறாதீங்க. எடுத்து ஊற்றும் போது இந்த பதத்தில் இருக்கணும். அடுத்ததாக நம்ம உருட்டி வச்சுருக்க பூரணத்தை மாவில் எடுத்து நல்லா முக்கிடணும். இந்த மாதிரி நல்லா முக்கிட்டு எண்ணெயில் போட்டு பொரிச்செடுத்துடலாம். ஒரு கடாயில் பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் எடுத்துக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறமா பூரணத்தை மாவில் முக்கிட்டு எண்ணெயில் போட்டணும். லைட்டாக ஒரு பக்கம் வெந்ததுக்கு அப்புறமா திருப்பி விட்டுருங்க. சுழியத்தை எண்ணெயில் போட்ட உடனே திருப்பி விட்டோம்னா உடஞ்சிரும். லைட்டாக இந்த மாதிரி வெந்ததுக்கப்புறமா எல்லாத்தையும் திருப்பி விட்டுறணும். அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு பொரிச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சு பொரிச்சோம்னா சீக்கிரமாகவே கலர் மாறிடும், மேல் மாவு வேகாமல் இருக்கும். அப்பப்போ நல்லா திருப்பி விட்டு வேக வச்சுக்கோங்க.
எண்ணெயிலேருந்து நுர வரதெல்லாம் குறைஞ்சதுக்கப்புறமா வெளியில் எடுத்துடலாம். இப்போ நமக்கு இட்லி மாவில் சூப்பரான ஸ்வீட் ரெசிபியான suzhiyam ரெடி ஆயிடுச்சு. இதே போல் மீதம் இருக்க எல்லா மாவையும் பொரிச்செடுத்துக்கலாம். ஈஸியான ஸ்வீட் ஸ்நாக் ரெசிபியான susiyam உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா Rin samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Idli maavu susiyam உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க ஆளுன்ற பெல்லைக்கான கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். Thank you friends.